பழனியில் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் கலந்தாய்வு கூட்டம் நடைபெற்றது. திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் பாராளுமன்ற தேர்தலுக்கான கலந்தாய்வு கூட்டம் மாநில செயலாளர் ராயர் கருப்புசாமி தலைமையில் நடைபெற்றது. இதில் பாஜகவின் தமிழக அரசு தொடர்பு பிரிவு பொறுப்பாளர்கள் மற்றும் மாவட்ட பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டனர். மேலும் இந்நிகழ்வின் சிறப்பு அழைப்பாளராக பாஜக மாநில பார்வையாளர் ஓய்வு பெற்ற டிஜிபி பாலச்சந்திரன் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். இதனிடையே மத்திய அரசின் மக்கள் நலத்திட்டங்கள் 2024 கையேடு பாலச்சந்திரன் வெளியிட முக்கிய பொறுப்பாளர்கள் மற்றும் கலந்து கொண்டவர்கள் அனைவரும் பெற்றுக் கொண்டனர். முன்னதாக வரும் பாராளுமன்ற தேர்தலை எவ்வாறு எதிர்கொள்வது, மக்களிடம் மத்திய அரசின் சாதனைகள் எவ்வாறு எடுத்துச் சொல்வது, மேலும் களப்பணியை ஆற்றிட அனைத்து பாஜக பொறுப்பாளர்கள் மற்றும் தொண்டர்களும் முழுவீச்சில் தயாராக வேண்டும் போன்ற கருத்துக்கள் எடுத்துக் கூறப்பட்டது. இந்த கலந்தாய்வு கூட்டத்தில் சுமார் 200க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து இதில் கலந்து கொண்ட அனைவருக்கும் நாட்குறிப்பு மற்றும் கேலண்டர்களை ராயர் கருப்புசாமி வழங்கினார்.
நிறைவேற்ற வேண்டிய காலகட்டம். That is the procedure. Centrally funded scheme அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து implemented by state governmental agencies.
தலைவர் மகுடீஸ்வரன் அவர்களுக்கு நம்முடைய மாநில செயலாளர் திரு சுதாகர்ஜி அவர்கள் பொன்னாடை.
வருத்தம் பாராது வேலை செஞ்சு நாலே நாள்ல முடிவெடுத்த நாலு ஃபோர்த் டே இன்னைக்கு 1500 இன்னைக்கு பாதி தான் டிஸ்ட்ரிபியூட் பண்றோம், பாதி எல்லாருக்கும் கொடுக்கணும். எல்லா அணிகளுக்கும் பிரிவுகளுக்கும் 10 10 பிரதி.
எல்லாம் உட்காருங்க ப்ளீஸ்.
நன்றி.
ஒரு 2 மினிட்ஸ்ல முடிச்சிடலாம்.
எங்கள் சார்பாக மிக்க நன்றி.
எல்லாம் உட்காருங்க ப்ளீஸ்.
இப்ப நன்றி. முடித்து வைப்பதாக இருக்கிறேன். நம்முடைய எனக்கு முன் பேசிய மாநில